நீங்கள் ஒரு ஆண்ட்ராய்டு யூஸராக இப்போ இந்த மூணு செட்டிங் வந்து கண்டிப்பாக பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னன்றது தெரிஞ்சிருக்க முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கனாக்கா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோருக்குள்ளே போங்க. அதில் வந்து உங்கள் உங்களோட அந்த இமெயில் ஐடி ஐக்கான் இருக்கும்ல, அது வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் செட்டிங்ஸ்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அது அதுக்குள்ளே போங்க. அதில் ஜெனரல்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கீழே வந்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக் ஆர்ச்சிவ் ஆப்ஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து ஆன் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உங்கள் ஃபோனில் வந்து நிறைய ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்பீங்க, அதை வந்து நீங்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணவும் மாட்டீங்க. ஸோ இது நீங்கள் ஆன் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்கிற தேவையில்லாத டேட்டாலாம் வந்து இது வந்து டெலீட் பண்ணிவிடும். செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு நீங்கள் இன்காக்னிட்டிவ் மோடு வந்து க்ரோமில் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்களா, அப்போ இந்த ஃபீச்சர் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். க்ரோமில் அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்கள், செட்டிங்ஸ்குள்ளே போங்க. அதில் ப்ரைவசி அண்ட் செட்டிங்ஸ்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். Lock inactive tabs when you leave க்ரோம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் எனேபிள் பண்ணி உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டோ உங்கள் பாஸ்வேர்டோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ உங்களால் மட்டும்தான் உங்கள் இன்காக்னிட்டிவ் மோடை வந்து பார்த்துக்க முடியும் க்ரோமில். ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இப்போவே லைக் பண்ணுங்கள். நீங்கள் கூகுள் க்ரோமில் ஏதாவது சர்ச் பண்ணிட்டுருக்கீங்க, ஏதாவது ஒரு ஆர்டிக்கல் படிச்சுட்டு இருக்கீங்கனாக்கா அந்த குறிப்பிட்ட அந்த வேர்ட்ஸ் மட்டும் நீங்கள் வந்து மேக்னிஃபை பண்ணி பார்க்கணும், அது பெருசாக பார்க்கணுன்னாக்கா இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதுக்கு நீங்கள் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து இந்த செட்டிங்ஸ் பண்ணிட்டா போதும். உங்கள் ஃபோன் செட்டிங்ஸ்குள்ளே போங்க, அக்சசிபிலிட்டி இருக்குல்ல அந்த ஆப்ஷன் வந்து கொடுங்க. விஷன் என்ஹான்ஸ்மெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கனாக்கா மேக்னிஃபிகேஷன் ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. மேக்னிஃபிகேஷன் ஷார்ட்கட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸோ இனிமேல் நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்டிக்கல் ஏதாவது ஃபைல் ஏதாவது பார்க்குறீங்கனாக்கா நீங்கள் வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து லாங் லாங் டேப் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து மேக்னிஃபை ஆகிட்டே வரும். நீங்கள் பெருசாக வந்து அதை வந்து பார்த்து படிச்சிக்கலாம், நீங்கள் கண்ணாடி போடணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ இந்த மூணு ஆண்ட்ராய்ட் ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன் உங்களுக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனில் எது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு போங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யாரெல்லாம் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவுடன் சந்திக்கிறேன். Thank you.